வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பண்பொழி திருமலை முருகன் கோயிலுக்கு வடக்கு பக்கம் மேக்கரை போகிற ரோடு, மேக்கரை அச்சன்கோவில் போகிற ரோட்டிலேருந்து தென் பக்கமாக, அதாவது கோயிலுக்கும் அந்த பக்கம், மேக்கரைக்கும் இந்த பக்கம், அடவிநயினார் டேமுக்கு பக்கத்துலேயே இது நம்ம போட்டிருக்க phase one already sold out. அடுத்து ஃபேஸ் டூ போட்டிருக்கோம். ஃபேஸ் ஒன் இருபத்தஞ்சி ஏக்கர், எல்லாமே ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு சேல் ஆகிட்டு, இது ஃபேஸ் டூ ஃபுல்லாக தென்னை மரங்களாக இருக்குது. இது ஒரு முப்பது ஏக்கர் இருக்குது. இதுவும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்டாக கூட ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறோம். அந்த தெரிகிறது எல்லாமே அடவிநயினார் டேம் ஒட்டின நம்ம மேக்கரை. மாமரங்கள் ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஒன்ல இருந்துச்சு, சேல்ஸ் ஆகிடுச்சு. இது நம்ம திருமலை முருகன் கோவில், அதுக்கு வடக்கு பக்கம் இருக்கிறதா நம்ம இடம். ஸோ ஒரு சூப்பரான தோப்புங்க. மாமரங்கள் தென்னை மரங்கள் நிறைந்த தோட்டம். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரா வாங்கினாலும் வாங்கிக்கலாம், ஐம்பது சென்டாக கூட வாங்கிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். மேக்கரை பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்ம இடத்துல இருந்து மேக்கரை ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும், ரொம்ப பக்கத்துலேயே வந்துருக்குது. இது ஃபேஸ் ஒன், ஃபேஸ் ஒனில் போட்ட இடம் இது. மாமரங்கள் தென்னை மரங்கள் எல்லாம் நிறைந்த இடம். மாமரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. தென்னை மரங்கள் அப்படி தான், எல்லா மரங்களும் நல்லா காய்ப்பில் இருக்குது. கோவிலுக்கு அப்படியே வடக்கு பக்கம் மதுரை டு புளியரை ஹைவே நான்கு வழிச்சாலையிலிருந்து அரை கிலோமீட்டரில் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ ஹைவேவும் பக்கத்தில் வருது. தென்காசியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. செங்கோட்டையிலேருந்து பத்து கிலோமீட்டர், குற்றாலத்திலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்லையும் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. பண்பொழி முருகன் கோவிலுக்கு அடுத்த வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்குது. தெரியுது தான் நம்ம கோவில். கோயில் வியூ அட்டகாசமாக இருக்கும். டெம்பிள் வியூ கார்டன், மரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்குது. சைட் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தோப்பு பிடிக்கும். சீசன் டைமில் இந்த ஏரியா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா மேக்கரைக்கு அப்படியே பக்கத்தில் வந்துடும். கோயிலேருந்து நம்ம இடத்தோட வியூ இது. கோயிலுக்கு மலை ஏத்தத்துலேருந்து நம்ம இடத்த பார்க்குற வியூ இது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம். விவசாயம் பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்டகாசமான இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, நிம்மதியான ஒரு ரிலாக்ஸான இடத்துக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். தூரமாக தெரியுது அடவிநயினார் டேம், அதுக்கு முன்னாடி நம்ம இடம் வந்துடும். ஃபேஸ் டூ லேண்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். இருபது அடி பாதையோட இந்த இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. உங்களுக்கு ஐம்பது சென்ட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அஞ்சு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். மரம் எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்குது. செம்மண் லேண்டு, ரம்டான், மங்குஸ்தான், கிராம்பு, மிளகு எல்லாமே இந்த இடத்துல வரும். ஸோ வாட்டர் சோர்ஸ் இப்போதைக்கு கிணறு அஞ்சு கிணறு இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வாங்கினீங்கன்னா கிணறு கொடுத்துடலாம். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கினீங்கன்னா நீங்கள் தனியாக போர் போட்டுக்கணும். ஸோ விவசாயம் பார்க்குறதுக்கும் சூப்பர் இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.